நண்பர்களே, ஏ-ஐ பாதுகாப்பாகவும் நம்பகமாகவும் வளர வேண்டும். அதற்கான வழிகாட்டுதல் வரைவு டெல்லியில் MeitY மூலம் தெளிவாக வந்துள்ளது. வழிகாட்டுதல் ரிஸ்க் பேஸ்ட் அணுகுமுறை, சேஃப்டி டிசைன், முன் வெளியீட்டு சோதனை audit, transparency and model cards, synthetic மீடியாவுக்கு வாட்டர்மார்க் மற்றும் கிரீவன்ஸ் ரெட்ரெசல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. இது திறந்த புதுமையை காக்கவும், பயனர் பாதுகாப்பை உறுதி செய்யவும், டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு உடன் இணைந்து இயங்கும் ஏ-ஐ சேவைகளை உருவாக்கவும் துணை நிற்கிறது. சென்னை SaaS startup risk assessment நடத்தலாம். மாடல் கார்டில் பயிற்சி தரவின் கண்ணோட்டத்தை தெரிவிக்கலாம். சிந்தெட்டிக் உள்ளடக்கத்திற்கு வாட்டர்மார்க் சேர்க்கலாம். எளிய கிரீவன்ஸ் லிங்க் மூலம் வாடிக்கையாளர் நம்பிக்கை ஏற்றப்படலாம். நம்பிக்கையுடன் இருக்கும் ஏ-ஐ தான் பெரிய அளவில் வளரும். இந்த வழிகாட்டுதல் அந்த பாதையை வழங்குகிறது. Follow for optimistic tech stories in Tamil.